Hi friends, என்ன தான் வெயில் அடித்தாலும் காலையிலே எழுந்துச்சி அந்த டீ குடித்தா மட்டும்தான் அந்த டேயே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. டீ குடிச்சிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் இன்றைக்கி எடுத்து வச்சிட்டேன். சம்மர் டைம்ங்கிறதுனால வெஜிடபிள்ஸ் எல்லாமே சீக்கிரமாகவே கெட்டு போயிடுது. அதனால் பாக்ஸ் போட்டு அப்பப்போ நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. அப்படி மெயின்டைன் பண்ணோன்னா கூட கொஞ்ச நாள் வருது. காலையில் கூழ் தான் ரெடி பண்ணியிருந்தேன், அதனால் சீக்கிரமாக டிஃபன் முடிச்சாச்சு. நுங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை வச்சு நுங்கு சர்பத்தும் நுங்கு பால் சர்பத்தும் பண்ண போகிறேன். நுங்கு பார்த்தோன்னே தூத்துக்குடி ஞாபகம் தான் வந்தது. அங்கே எப்போவுமே நுங்கு வந்து அவைலபிளாக கிடைக்கும். அது இந்த டைமில் எல்லா இடத்துலையும் ரோட் சைடு எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வீட்டு பக்கத்துலலாம் சேல்ஸ் பண்ண வருவாங்க. நுங்கு சர்பத் பண்ணுறதுக்கு தோலெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் கைட்டே குட்டி குட்டி பீசஸாக மசிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு லெமன் எடுத்துகிட்டு சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதையும் ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு நுங்கு போட்டுக்கிறேன். சப்ஜா சீட்ஸ் வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன், அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட சர்பத் கொஞ்சம், இது கூட தேவையான அளவு வாட்டர் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா சர்பத் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பால் சர்பத் பண்ணலாம். இதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு நுங்கு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சுகர், கொஞ்சம் பால். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப் எதுவுமே நான் சேர்க்கல, நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக நுங்கு சாப்பிட்றதோட இப்படி ஜூஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் என்னோடய ஃபேவரட் அப்படின்னா நுங்கு சர்பத். பப்புக்கு நுங்கு பால் சர்பத் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. குடிச்சிட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தூத்துக்குடி ஸ்டைலில் உள்ள மீன் குழம்பு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எனக்கு மீன் குழம்புலேயே ரொம்ப பிடிச்சது இந்த தக்காளி பழம் தான். மற்றதுலலாம் அந்த தக்காளி வந்து அவாய்ட் பண்ணுவேன். ஆனால் மீன் குழம்புல இருக்க போடுற தக்காளி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இந்த மீன் குழம்புல இருக்க மிளகா வந்து நீங்கள் தனியாக எடுத்து சாப்பாட்டில் மசிச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு மட்டும்தான் இந்த காம்பினேஷன் பிடிக்குமா, உங்கள் யாருக்கும் இந்த காம்பினேஷன் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வயசுலலாம் அந்த சால மீன் அப்படிங்கிறதே ரொம்ப அவாய்ட் பண்ணுவேன். ஊர் சைடு வந்து இது ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து சால மீன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊர் ஞாபகம் வரும்போதெல்லாம் இந்த சால மீன் தான் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும். சால மீன் குழம்பு வச்சுட்டு சால மீன் ஃப்ரையும் இன்றைக்கி பண்ணி வச்சிட்டேன். மீனெல்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக தேங்காய் கரைச்சி ஊற்றிக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணிடலாம். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டுட்டு கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். வால் ஹேங்கிங் பண்ணி ரொம்ப நாளாச்சு, வாசல் சும்மா இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அதை ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஆனால் வாசல் ரொம்ப சின்னதாக இருக்குது. இது பழைய வீட்டு வாசல் சைஸுக்கு நான் பண்ணி வச்சுருந்தேன். மேட்ச் ஆகும்னு பார்த்தா ஆனால் செட் ஆகலை, திரும்பவும் எடுத்து வச்சிட்டேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.